அனைவருக்கும் வணக்கம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. ஜெய்பீம் என்ற தொடக்கத்தில் ஆரம்பித்து அண்ணல் அம்பேத்கரை தொடர்ந்து இழிவு செய்து வரும் சங் பரிவார் கும்பல்கள் அனைவரும் ஒரு எடுத்துக்காட்டாக நான் இந்த விளக்கத்தில் கொடுக்கப்படும் விளக்கம் என்னவென்றால், அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தனது சுய சிந்தனை கருத்துக்களால் பார்ப்பனிய கருத்துக்களை எரித்து சாம்பலாக்கியவர். உலக ஒடுக்கப்பட்ட மக்களின் ஈடு இணையற்ற தலைவர். பார்ப்பனிய மக்கள் மேலோக்கி உழைக்கும் மக்களை கீழே தள்ளும் மனுஸ்மிருதி எனும் நூலில் உள்ள கருத்துக்களை சிதைத்தவர். அப்படிப்பட்ட தலைவரை இன்று நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை விட கடவுளே கடவுளே என்று சொன்னால் நல்லா இருந்திருப்பார்கள் என்று தொடர்ந்து அம்பேத்கரையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் இழிவுபடுத்தும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். ஏனென்றால் அவர் இன்றைக்கு பதவியில் அமர்ந்திருப்பதே அம்பேத்கர் அவர்கள் போட்ட ஒரு விதைதான் காரணம். அவர்களும் சரி, டெஸ்ட் பேபி என்று கூறப்படும் இந்து, அதாவது தெய்வ குழந்தைகள், மோடியே சொல்லியிருக்காரு தெய்வ குழந்தைன்னு சொல்லி, தெய்வ குழந்தைகள் இவர்கள் அனைவரும் பதவி பிரமாணம் செய்வதற்கு முன்பு அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கி, அவர் எழுதி வைத்த அரசமைப்பை நூலை தொட்டு வணங்கிதான் பதவி பிரமாணம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான உலக போற்றும் ஒரு உன்னத தலைவரை விமர்சிப்பதற்கு எந்த ஒரு சாவர்கரின் அடிவருடிகள் உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. எனவே இதற்கு மன்னிப்பு தெரிவித்து பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சமூக நீதி சரியான நீதி. அல்லாஹ் அக்பர், ஜெய்பீம் என்று எம் வாழ்நாள் முழுவதும் ஏன் என் இறுதி மூச்சு உள்ளவரை கூறுவேன் என்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு.